Praise the Lord. Hallelujah. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு கோடி நன்றிகளை இந்த நாளிலிருந்து நாம் ஏறெடுக்க வேண்டும். இன்றும் நிச்சயமாகவே கர்த்தர் செய்த சகல உ- உபகாரங்களையும் மறவாமல் நன்றி சொல்ல வேண்டும். இதோ இந்த ஆண்டுடைய கடைசி நாள். இந்த நாளிலே தான் தேவன் நம்மை அதிக அதிகமாக நேசித்து புது ஆண்டுக்குள் கொண்டு போகிற ஒரு ஆசீர்வாதமான நாள். காரணம் என்ன? அவர் எத்தனையோ நன்மைகளை செய்து இந்த ஆண்டை கடந்து வர செய்தார். ஹல்லேலூயா. நிறைய ஆபத்தை நாம் பார்த்திருக்கிறோம், துக்கத்தை பார்த்திருக்கிறோம், கண்ணீரின் பாதையிலே நாம் எல்லா சூ- சூழ்நிலையிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டில் எத்தனையோ வித- விதத்திலே நாம் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், சுகபலனை பெற்றிருக்கிறோம். நிறைய மேன்மைகளை நன்மைகளை நாமும் நம்முடைய குடும்பமும் பிள்ளைகளும் பெற்றிருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழியத்தில் கர்த்தர் அதிகமாய் அதிகமாய் நம்மை நேசித்து ஆசீர்வதித்து கர்த்தருடைய ஊழியத்தை உத்தமமாய் உண்மையாய் செய்வதற்கு சாட்சியாக நம்மை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாமல் இந்த நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆண்டுடைய கடைசி நாளிலே ஆண்டவர் ஒரு தீர்க்கமான வார்த்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இரண்டாம் சங்கீதம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. தேவனுடைய ஆண்டுகள் நிச்சயமாகவே யுகாயுகமாக முடிந்து போகாத ஆண்டுகள். இன்றைக்கு நாம் ஒவ்வொரு ஆண்டை கடந்து போனாலும், போன ஆண்டிலே நாம் எவ்வளவோ மாற்றங்களை முன்னேற்றங்களை பார்த்தோம். ஆனால் அந்த ஆண்டு முடிந்து போனது. இந்த ஆண்டும் இன்றோடு முடிந்து போகலாம். ஆனால் தேவன் நமக்கு வைத்திருக்கிற நன்மையான ஆண்டுகள், விடுதலையின் ஆண்டுகள், சுகம் கொடுக்கிற ஆண்டுகள், ஆசீர்வாதமாய் மாற்றுகிற ஆண்டுகள், மேன்மைப்படுத்துகிற ஆண்டுகள், சாட்சியாய் வைக்கிற ஆண்டுகள், வைராக்கியமாய் கர்த்தர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. ஆமென். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாருங்கள், நானூற்று முப்பது வருஷத்தின் ஆண்டுகள், சிறையிருப்பின் ஆண்டுகள், எழுபது வருஷத்தின் ஆண்டுகளை பாருங்கள், சிறையிருப்பின் ஆண்டுகள். ஆனாலும் கர்த்தர் அதிலிருந்து விடுதலையாக்கி ஒரு சமாதானத்தின் ஆண்டாக, தேசங்களில் யுத்தமில்லாத ஆண்டாக மாற்றி கொடுத்தார். உங்களுக்கும் எனக்கும் குறிப்பாய் நம்முடைய தேசத்துக்கும் சமுதாயத்துக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உள்ள பிள்ளைகளுக்கும் ஒரு சமாதான ஆண்டை கர்த்தர் முடிந்து போகாமல், விடுதலின் ஆண்டை முடிந்து போகாமல், ஆசீர்வாத மேன்மையின் ஆண்டை முடிந்து போகாமல் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருக்கிற கடைசி நாட்களிலே நாம் கர்த்தரை நோக்கி பார்த்து பாடி துதித்து ஆராதிக்க வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் நமக்காகவே கர்த்தர் ஆயத்தமாக்கி இருக்கிறார். ஒருவேளை இந்த ஆண்டிலே சோர்ந்திருக்கலாம், நம்பிக்கை இழந்திருக்கலாம், விசுவாசமே இல்லாமல் உடைந்து போயிருக்கலாம். ஆனாலும் இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரை நம்புங்கள், அவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று சொல்லி. ஆகவே நம்பிக்கையாயிருங்கள், விசுவாசத்திலே உறுதியாய் நில்லுங்கள். பாடுகள் துக்கங்கள் எல்லாவற்றையும் கடந்து வர செய்தார். ஆகவே நாம் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபத்திலே உறுதியாயிருப்போம். புது ஆண்டை சீக்கிரமாய் சில மணி நேரங்களிலே நாம் சந்திக்க போகிறோம். கர்த்தர் நம்மோடு இருந்து தொடர்ந்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்ற வார்த்தைக்காக நன்றி. இந்த ஆண்டு முழுவதும் கண்ணின் மணி போல காத்து நடத்தினீர். எவ்வளவு நல்லவர், எவ்வளவு நன்மை செய்தீர், காத்தீர், நடத்தினீர், ஜீவனை திரும்ப கொடுத்தீர். உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்ற வார்த்தையின்படி நாங்கள் விசுவாசித்து நம்பிக்கையோடும் பாதம் பணிகிறோம். ஒரு விசை நீர் செய்த எல்லா ஆசீர்வாத நன்மைகள் உபகாரங்கள் எல்லாவற்றுக்காய் நன்றி சொல்லி நன்றி எழுதலின் இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்து புது ஆண்டிலே போகும் பொழுது உமது ஆண்டுகளாய் ஆண்டவரை மாற்றி கொடுத்து விடுதலை, நன்மை, ஆசீர்வாதம் இந்த ஆண்டு வரைக்கும் பெற்றுக்கொள்ளாத அநேக நன்மைகள் மேன்மைகள் திரும்பவும் இரட்டிப்பாயும் கட்டளையிட்டு ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொன்னபடியே இந்த நாளில் இருக்கிற நம்பிக்கை வீண் போகாமல் ஆசீர்வதியும், குடும்பங்களை ஆசீர்வதியும், பிள்ளைகளை ஆசீர்வதியும், கணவன் மனைவி ஆசீர்வதியும், வேலைகள் சம்பாத்தியங்களை கர்த்தருக்காக செய்கிற ஊழியங்களை ஆசீர்வதியும், எல்லா தேவைகளையும் சந்தித்து புது ஆண்டிலே பலனுள்ள ஒரு சந்ததிகளாக மாற, ஆசீர்வாதமாய் வாழ, இயேசுவை முழுமையாய் ஏற்றுக்கொண்டு சார்ந்து வாழ, எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். சாட்சியாய் நிறுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நாம் பற்றிக் கொள்வோம்.